கர்த்தர் வாக்கு பண்ணின ஆசீர்வாதமும் பெருக்கமும் நிறைந்த வாழ்க்கைக்கே உங்களை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். நீங்கள் பயணிக்கும் இந்த வனாந்திரத்திற்கு முடிவு உண்டு. அவர் நிச்சயம் உங்கள் நோய்களை நீக்குவார். உங்கள் கடன்களை தீர்க்க வழிகளை உண்டாக்கி அதை நீக்கி போடுவார். அவர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமான வாழ்க்கையை தருவார். மனம் தளராதிருங்கள். இயேசுவின் நாமத்தினால் உங்களை துன்பப்படுத்துகிற வாதைகள் இனி உங்கள் கூடாரங்களை விட்டு விலகி ஓடும். விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். விதவையான உங்களுடைய கண்ணீர் மாறும். உங்கள் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருவார். ஒரு குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுக்கு அநேகம் பிள்ளைகளை தருவார். அவரை நம்புகிறவர்களை அவர் ஒருபோதும் வெட்கப்பட விடுவதில்லை. கர்த்தர் நல்லவர். இயேசு உங்களை நேசிக்கிறார். அவரிடத்தில் வாருங்கள். வந்து உங்களுடைய இருதயத்தின் அங்கலாய்ப்புகளை ஊற்றிவிடுங்கள். கர்த்தர்.